திருச்சிற்றம்பலம். தேவாரம் காட்டும் வேள்வி வழிபாடு. வைதீக சமய நெறியில் வேள்வித் தலைவனாக சிவபெருமான் கருதப் பெறுகின்றார். அவரை வேள்வி முதல்வன் என்று சங்க இலக்கியம் பரிபாடல் ஐந்து முப்பத்து ஒன்று எடுத்து இயம்புகின்றது. சிவபெருமானை வேள்வியின் வழியாக வழிபாடு செய்கின்ற நிலையை வேதம் குறிக்கின்றது. மூவர் முதலிகள் காலத்தில் வேள்வி வழிபாடு சிவ வழிபாடாக விரிவான வளர்ச்சியை பெற்றுவிட்டதை தேவார பாசுரங்களின் வழியாக சுட்டிக்காட்ட இயலும். வேள்வி வழிபாட்டை அந்தணர் செய்யும் வழிபாட்டு முறைகளில் ஒன்றாக தேவாரம் குறிப்பிட்டுள்ளது. வேள்வியைச் செய்தவர்கள் அந்தணர்கள், மறையவர், வேதியர், நல் இனத்தார், மாதவர் என்று வேள்வி வழிபாடு செய்த அந்தணர்களை தேவாரம் சுட்டுகின்றது. வேள்வி நடைபெற்ற இடங்கள். அக்காலத்தே வேள்வியைச் செய்து சிவபெருமானை வழிபட்ட தலங்களாக தேவாரம் வீழிமிழலை, கொச்சைவயம், தில்லை, கோகரணம், திருவேட்களம், திருவெண்காடு, பாம்புரம், திருவாஞ்சியம், கலயநல்லூர், முதுகுன்றம், நனிபள்ளி ஆகிய இடங்களை குறித்துள்ளது. வேள்வியில் பயன்படுத்தப் பெற்ற பொருட்கள் என்று எரியோம்பி அதன் வழியாக இறைவனுக்கு ஆகுதி அளிக்கும் வேள்வி வழிபாட்டில் அகில், அவிகள், நெல், சமித்தை முதலிய பொருட்கள் பயன்படுத்தப் பெற்றன என்று கூறப்பட்டுள்ளது. வேள்வி வழிபாட்டு விளக்கம். இறைவனுக்குச் செலுத்த வேண்டியவற்றை வேள்வித் தீயில் இட்டால் அவை இறைவனைச் சென்றடையும் என்ற கொள்கையால் அந்தணர்கள் மறை வல்லார்கள் வேள்வியினைச் செய்து அதில் இறைவனுக்கு உரிய அவியை கொடுத்து வணங்குவர். நெல், சமித்தை, அகில் இவற்றை வேள்வியில் இட்டு ஏழு ஸ்வரங்களுடன் ஓதுவர். அவர்களது வேள்வியினால் ஊரில் யாதொரு தீங்கும் வராது. அவ்வேள்வி புகையினால் மழை பெய்யும் என்பர். காலையிலும் மாலையிலும் பசுவின் நெய் கொண்டு அந்தணர் வெந்தழல் உருவனாம் சிவனை வேள்வி செய்து வழிபடுவர் என்று தேவாரம் வேள்வி வழிபாட்டை விளக்குகின்றது. இதனை கீழ்காணும் அடிகள் விவரிக்கின்றன. எரி மூன்று தழல் ஓம்பும் சீலம் உடையார்கள் என்று தேவார திருவாக்கு. புத்தியினால் மறைவழியே புல் பரப்பி நெய் சமித்தை கையில் கொண்டு வெந்தழலின் வேட்டு உலகின் மிக அளிப்போர் என்று முதல் திருமுறை நூற்று முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் ஒன்பதாவது திருப்பாடல். மறையின் ஒல்லொலி யோவா மந்திர வேள்வியராத குறைவில் அந்தணர் என்று மூன்றாம் திருமுறை. வேதம் போற்றும் பூசுரர்கள் புரிந்தவர் நலங்கொள் ஆகுதியினால் நிறைந்த விரைமலி தூபம் விசும்பினை மறைக்கும் என்று முதல் திருமுறை எழுபத்து ஐந்தாவது திருப்பதிகம் ஆறாவது திருப்பாடல்.
என்று திரு ஞானசம்பந்த பெருமான் அருளுகின்ற குறிப்புகள். இனி மிக திரள் மறையவரால் விளங்கு வேள்வி மிகு புகைப்போய் விண் பொழிய என்று ஆறாம் திருமுறை எழுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் நான்காவது திருப்பாடல். அந்தியோடு உதயம் அந்தணாளர் ஆனையால் வேட்கும் வெண்தழல் ஒருவர் என்று நான்காவது திருமுறை அறுபத்து நான்காவது திருப்பதிகம் ஏழாவது திருப்பாடல். ஒளி சிறந்த வேதியர் வேள்வியாவன ஐயாறன் அடித்தளமே என்று நான்காவது திருமுறை தொன்னூற்றி இரண்டாவது திருப்பதிகம் முதல் திருப்பாடல் என்று எம்பிரான் திரு நாவுக்கரசு பெருமான் தேவார திருக்குறிப்புகளும், அங்கமோர் ஆர் அவையும் அரு மாமறை வேள்விகளும் எங்குமிகும் அந்தணர் எரிமூன்று அவை ஓம்புமிடம் என்று ஏழாவது திருமுறை தொன்னூற்றி ஏழாவது திருப்பதிகம் ஏழாவது திருப்பாடலிலும், இருக்குவாய் அந்தணர்கள் எழுபிறப்புள் எங்கும் வேள்வி இருந்து இருநிதியம் வழங்கு நகர் என்று ஏழாம் திருமுறை நாற்பதாவது திருப்பதிகம் ஐந்தாவது திருப்பாடலிலும் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வேள்வியில் வெண்தழல் உருவாக விளங்கும் சிவபெருமான் வேள்வியாகி வேள்வியின் பயனுமாகவும் திகழ்கின்றார் என்று தேவாரம் பாடுகின்றது. வேள்வி வழிபாட்டை குறிக்கும் தேவார பாடல்கள் வேள்விக்கு முதன்மையான வேதமும் ஆறு அங்கமும் சிவபெருமானே என்பதையும் குறிப்பிடுகின்றன. வேதியன் என்றும் ஆறு அங்கன் என்றும் இருக்கின்மலிந்த இறைவர் என்றும் சாமநல் வேதன் என்றும் நான் மறையாளர் என்றும் வேத முதல்வன் என்றும் வேதன் என்றும் வேதம் மறை ஆகமங்களுக்கு உள்ள தொடர்பினை இறைவனுடன் ஏற்றியுள்ளார் எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான். ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் என்றும் எண்ணுடை இருக்குமாகி என்றும் ஓதிய வேதானவர் என்றும் சுருதியான் என்றும் வேதத்தர் என்றும் வேதநாதன் என்றும் அருமறையோடு ஆரங்கமானவர் என்றும் திருநாவுக்கரசு பெருமான் போற்றியுள்ளார். ஆரணன் என்றும் சாமவேதன் என்றும் நான் மறையினர் என்றும் வேத முதல்வர் என்றும் மறைப்பொருள் என்றும் எம்பிரான் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றியிருக்கின்றார்கள். இறைவனை வேள்வி நாயகன், வேள்வியுளான், வேள்வியை வேட்க வைத்தார், வேதங்கள் வேள்வி பயந்தார், வேத வேள்வி சொல்லனே என்றும் திருநாவுக்கரசு பெருமான் வேள்வியின் நாயகனாக இறைவனார் இருக்கும் தன்மையை குறித்துள்ளமை நினைவு கூறத்தக்கது. சிவபெருமானை வேள்வியின் நாயகனாகவும் விளங்குவதாகவும் வேள்வியை விரும்புபவனாகவும் மூவர் முதலிகள் பாடியிருப்பது சிந்தனைக்கு உரியது ஆகும். சிவ வழிபாட்டு முறைகளில் வேள்வி வழிபாட்டிற்கு சிறப்பளித்துள்ளனர் என்பது பெறப்படுகின்றது. மேலும் வேள்வி செய்வதற்கு இறைவனிடம் பொன் வேண்டி பெற்ற வரலாறும் வேள்வி வழிபாட்டின் சிறப்பினை புலப்படுத்துகின்றது எனலாம்.
திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடத்து வெளியீடான ஸ்ரீ குமரகுருபரர் சமய இலக்கியத் திங்கள் இதழில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு வந்த கட்டுரையின் ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.